சார், முதலமைச்சரை சந்திச்சிருக்கீங்க, என்ன நோக்கத்தோட சந்திச்சிருக்கீங்க?
அல்ல, நான் வரும்போதே கேள்வி கேட்டாங்க, நன்றி சொல்ல வந்திருக்கீங்களான்னு. ராஜ்யசபா சீட்டுக்காக நன்றி அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அது பார்ட்டியில முடிவு பண்ணி யாருன்னு முடிவானதான் அப்ப நன்றி சொல்ல வருவோம். இப்ப வந்தது வந்து நன்றி சொல்லல, கொண்டாட வந்திருக்கோம். இந்த தீர்ப்பு நமக்கு சாதகமாக என்று சொல்வதை விட இந்தியாவுக்கே சாதகமான ஒரு தீர்ப்பை இவங்க போட்ட கேஸ்னால வந்திருக்குங்கிறதுனால கொண்டாடப்பட வேண்டியவர்கள் இவர்கள். அதனால அந்த கொண்டாட்டத்துக்காக தான் நான் வந்தேன். அதில் என்ன உதவி பண்ணணும்னாலும் தேசிய அளவில் இந்த வெற்றியை நாம் மற்றவர்களுக்கும் பிரயோஜனப்படும்படி கொண்டாட வேண்டும் என்பதை அவர்கிட்ட
இந்த தொகு தொகுதி மறு தொகுதி மறுசீரமைப்புக்கான நடவடிக்கை எல்லாம் முதலமைச்சர் முன்னெடுத்துட்டு வராரு. அது தொடர்பாக ஏதாவது பேசுனீங்களா?
அதை அதை பற்றி பேசல. இப்போ கொண்டாடுறதுக்காக தான் வந்தேன் நான்.
இந்த தேர்தலுக்கு இந்த தேர்தலுக்கு ஓராண்டு தான் இருக்கு.
இதுக்கு அதுக்கான அது அதுதான் ஒரு ஆண்டுக்கு முன்னாடி அவ்வளோ அவசரப்பட வேண்டியதில்லை. அதனால் இப்போ நடந்த நல்ல சந்தோஷமான விஷயங்களை
அதிமுக பாஜக
ஆ அதை பற்றி நீங்கள் பேசுங்க, நிறைய பேசுங்க.
நன்றி.
நன்றி.